காயீன் மற்றும் ஆபேல் கதை. ஆதாம் மற்றும் ஏவாளின் முதல் இரு மகன்கள் காயீன் மற்றும் ஆபேல். மூத்தவன் காயீன் நிலத்தை உழும் விவசாயியானான். இளையவன் ஆபேல் ஆடுகளை மேய்க்கும் இடையனானான். ஒருநாள் இருவரும் கடவுளுக்கு காணிக்கை செலுத்தினர். காயீன் தன் நிலத்தில் விளைந்த தானியங்களைக் கொண்டு வந்தான். ஆபேல் தன் மந்தையில் சிறந்த தலைச்ச நாட்டுக்குட்டியை கொண்டு வந்தான். கடவுள் ஆபேலின் காணிக்கையை ஏற்றுக்கொண்டார், ஆனால் காயினுடையதை ஏற்கவில்லை. இதனால் காயின் மிகுந்த கோபமும் பொறாமையும் அடைந்தான். கடவுள் காயினை எச்சரித்தும் அவன் கேட்கவில்லை. ஒருநாள் வயல்வெளியில் வைத்து தன் தம்பி ஆபேலை அடித்துக் கொன்றான். அதுதான் பூமியின் முதல் கொலை. கடவுள் காயினை சபித்து அவன் நிலத்தில் விவசாயம் செய்ய முடியாமல் அலைந்து திரியும் நாடோடியாக மாற்றினார். இருப்பினும் யாரும் அவனை கொல்லாதபடி அவனுக்கு ஒரு அடையாளமிட்டு பாதுகாத்தார்.